அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்து மரியாத மானிடரை மையம் சுமப்பதும் வம்பு. மாத்தார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் என்னும் மிகப்பெரிய விஷயத்தை இருபத்தி ஓராவது பாசுரம் ஏற்ற கலங்கள் என்கிற நேற்றைய பாசுரத்திலே கோபிகா பாவனையில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் தெரிவித்தாள். ரொம்ப முக்கியமான விஷயமா இது என்னால் அகங்காரம் தொலைவதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். நம் எம்பெருமானை போய் அடைகிறோம் என்னால் அதற்கு அடையாளம் என்ன? அகங்காரம் தொலைந்திருக்க வேண்டும். நானே நானே எல்லாம், எனக்கே எல்லாம் தெரியும், நான் என்னை பார்த்து கொள்கிறேன் என்று நான் அந்த அகங்காரம் என்பது ஒரு துளி இருந்தால் கூட எம்பெருமான் நம்மை தள்ளிவிடுவான், கைவிட்டு விடுவான். அப்படி அந்த அகங்காரமற்றிருக்கும் தன்மையை அவனுக்கு உரைக்க வேண்டும் என்பதற்காக அது எந்த அளவுக்கு சென்று நேற்றைய பாசுரத்திலே சொன்னார்கள் என்னால், விரோதிகள் இத்தனை நாள் உன்னோடு நான் சேரமாட்டேன் என்று கூடாமல் இருந்த விரோதிகள் அவர்கள் உன்னுடைய பராக்கிரமத்தை எல்லாம் பார்த்து உனக்கு அவர்களுடைய அகங்காரம் தொலைத்து உன்னுடைய திருவடிகளிலே விழுமா போலே நாங்கள் வந்து இங்கே நிற்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த விஷயத்தை மறுபடியும் மீண்டும் எத்தனை முக்கியமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக அதே விஷயத்தை மறுபடியும் இன்றைய பாசுரம் இருபத்தி இரண்டாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டுங்கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபமிழிந்து இழிந்தேலோரெம்பாவாய்.
அங்கண்மா ஞாலத்தரசர், அங்கண்மா ஞாலம் அம் அதாவது மிக மிக விசாலமாய் பெரிய பரப்பை உடைத்ததான ஞாலம், உலகத்தை எல்லாம் ஆளக்கூடிய அரசர்கள். அந்த அப்படிப்பட்ட அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து, சாதாரண ஒரு மனிதனுக்கே அகங்காரம் என்பது நிறைய இருக்கும். ஏதோ ஒரு வீடு இருக்கிறது, ஒரு வாசல் இருக்கிறது, ஒரு குடும்பம் இருக்கிறது என்னாலே அவன் அவனை பிடிக்க முடியாது, நான் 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 என்று அவன் திரிவான். ஆனால் ஒரு ஊருக்கே ராஜா, இத்தனை பெரிய நாட்டுக்கே ராஜா என்று இருக்கக்கூடியவன், அவனுக்கு எவ்வளவு அகங்காரம் இருக்கும். அப்படிப்பட்ட ராஜாக்கள் அவர்கள் அகங்காரத்தோடு திரியும் வரை என்ன பிரயோஜனம்? ஆனால் அவர்களே ஒரு நாள் தன்னுடைய அகங்காரத்தை எல்லாம் விட்டு எம்பெருமானுடைய திருவடிகளை வந்து பத்தினார்கள் என்னால் அது ஒன்றோ உண்மையான பெருமை. ஆனால் அப்படிப்பட்ட ராஜாக்களும் தங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் தொலைந்த பிற்பாடு எம்பெருமானிடத்திலே வந்தார்கள் என்னால் அது கூட பெருமையாக சொல்ல முடியாது. நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சை தாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தி தூய்மினோ என்று எல்லாம் இழந்து விட்டது, பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான் அப்பேற்பட்ட ராஜா. அந்த சமயத்திலே அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் எம்பெருமானிடத்திலே வருகிறான் என்று சொன்னால் அது கூட பெருமை அன்று. அந்த சொத்துக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது, அகங்காரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பொழுதே அதை தொலைத்துவிட்டு அவன் எம்பெருமானுடைய திருவடிகளிலே வந்து விழுந்தானானால் அதுதான் உண்மையான பெருமை. அதுபோலே நாங்கள் வந்திருக்கிறோம். சொன்ன உடனே நமக்கு என்ன உதாரணம் நினைவுக்கு வரும்? மகாபாரதத்திலே பாரத யுத்தம் நடக்கப் போகிறது என்று முடிவான பிற்பாடு துரியோதனனும் வருகிறான் கண்ணனிடத்திலே, அர்ஜுனனும் வருகிறான். அந்த துரியோதனன் அவன் என்ன, கண்ணன் அப்பொழுது சயனித்துக் கொண்டிருக்கிறான். துரியோதனன் பார்த்தான், இவன் எங்கே உட்காரலாம் என்று யோசித்தான். கால் மாட்டிலே ஒரு இடம் இருந்தது, தலைமாட்டிலே ஒரு இடம் இருந்தது. துரியோதனன் பார்த்தான், இவன் கால் கீழே எல்லாம் நாம் உட்கார முடியுமா, நான் எவ்வளவு பெரிய ராஜா என்று நினைத்தான். தலைமாட்டிலே உட்கார்ந்தான். அதால் அர்ஜுனன் என்ன செய்தான்? அவன் கண்ணன் யார் என்று நன்றாக தெரிந்தவன். அவன் திருவடி பக்கம் உட்கார்ந்தான். என்ன ஆயிடுத்து? கண்ணன் எழுந்திருக்கும் பொழுது அர்ஜுனனைத்தான் பார்த்தான். அவனுடைய கடாட்சம் அர்ஜுனன் மேலே விழுந்தது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று நாம் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. தலைமாட்டிலே உட்கார்ந்தவன் அவன் அழிந்தான். திருவடிக்கு அருகிலே அமர்ந்தவன் அவன் வாழ்ந்தான் என்று பார்க்கிறோமே. அப்போ நாம் வாழ வேண்டும் என்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எம்பெருமானுடைய திருவடிகளிலே அகங்காரமற்று. துரியோதனனால் திருவடி பக்கம் உட்கார முடியவில்லை என்னால் எது அவனை தடுத்தது? நான் பெரிய ராஜா, நான் பல சொத்துக்களை உடையவன், நாட்டுக்கே ராஜா என்கிற அகங்காரம்தானே அவனை தடுத்தது. அந்த அகங்காரம் இருந்தால் பகவானை நாம் அடையவே முடியாது. அந்த அகங்காரம் இல்லாமல் இருந்தால் பகவானை நாம் நன்றாய் சுலபமாக பற்றிவிட முடியும், சுலபமாக அடைந்து விட முடியும் என்று அந்த ஒரு உதாரணத்திலிருந்து பார்க்கிறோம். அப்படி அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கம், நான் பெரிய ராஜா, பெரிய சொத்து இருக்கிறது என்று அந்த அபிமானம், துரபிமானம் என்று தெரிவிப்பார்கள். அந்த துரபிமானம் தொலைந்து அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல். இன்னும் கூட்டம் கூட்டமாக ராஜாக்கள் எல்லோரும் வந்து பகவான் பகவான் ராஜாக்கள் என்னால் இவர்களெல்லாம் ஏதோ ஒரு சின்ன ஊருக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜா. ஆனால் எம்பெருமான் எப்படிப்பட்டவன்? அவன் ராஜாதி ராஜா, ராஜர்களுக்கெல்லாம் ராஜன், தேவர்களுக்கெல்லாம் தேவன் என்று அவன் இருக்கிறான். அவனிடத்திலே போய் நம்முடைய அகங்காரத்தை காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. அப்படி அப்படிப்பட்ட அரசர்கள் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். எங்களுடைய திரு அதாவது எங்களுடைய தலைகளையெல்லாம் உன்னுடைய திருவடிகளிலே நான் நாங்கள் வைத்தோம் என்று ரொம்ப அழகாக இந்த விஷயத்தை தெரிவித்தார்கள். அதாவது ராஜாக்களுக்கு எவ்வளவு அகங்காரம் இருக்கும். சாதாரண மனிதருக்கு கொஞ்சம் அகங்காரம் இருந்தால் ஒரு நாட்டுக்கே தலைவனாக இருக்கக்கூடிய ராஜாவுக்கு எவ்வளோ அகங்காரம் இருக்கும். அப்படிப்பட்ட அகங்காரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ராஜா அவனை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பகவானிடத்திலே வந்தான் என்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுபோல எங்களுடைய அகங்காரம் எல்லாம் தொலைந்து, நேற்றைய பாசுரத்திலேயே மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடிபணியுமா போலே என்று தெரிவித்தார்கள். அதையே வேறு மாதிரியாக மறுபடியும் இங்கே வற்புறுத்தி கூறுகிறார்கள். அபிமான பங்கமாய் வந்து தலை பெய்தோம், பள்ளிக்கட்டில் கீழே தலை பெய்தோம் என்று சொன்னார்கள். உடனே கண்ணபிரான் இவர்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு வார்த்தை சொல்கிறான். சரி, வந்து விட்டீர்கள், அபிமான பங்கமாய் வந்தீர்கள், நான் புரிந்து கொண்டேன், உங்களுடைய காரியம் முடிந்து விட்டது என்று நினைக்கிறேன், நீங்கள் எல்லாம் புறப்படலாம், போலாம் என்று சொன்னான். ஆஹா, இத்தோடு எங்களுடைய காரியம் முடியவில்லையே, இன்னும் பெரிய காரியம் இருக்கிறது, இன்னும் நீ செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது என்று சொன்னார்கள். என்னவா, நான் என்ன செய்ய வேண்டும் என்னால், நீ எங்களை குளிர கடாட்சிக்க வேண்டும். அது எப்படி இருக்க வேண்டும் அந்த கடாட்சம் என்னால் அதை மேலே தெரிவிக்கிறார்கள். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ என்ன. கிங்கிணி என்னால் சிறு குழந்தைகளுக்கு ஒரு இடுப்பிலே கட்டக்கூடிய ஒரு ஆபரணம், அரணான்னு சொல்லுவோமே, அதிலே இந்த கிங்கிணி என்று அது அதோடு சேர்த்து கட்டுவார்கள். அது எப்படி இருக்கும் என்னால் உள்ளுக்குள்ளே ஒரு பந்து போல ஒன்று இருக்கும், அது முழுக்கவும் மூடாமல் அது முழுக்கவும் திறக்காமல் இருக்கும். இந்த குழந்தை ஓடும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அது சத்தம் வந்து கலகல என்று சத்தம் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு தான் கிங்கிணி என்று பேர். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, ஒரு தாமரை மலர்ந்தும் மலராத ஒரு தாமரை இருந்தால் அது எவ்வளவு அழகாக இருக்கும். அதாவது எம்பெருமானுடைய முகம் அது நன்றாக மலர்ந்து விட்டது என்னால், அவன் கண்ணை நன்றாக திறந்து விட்டார் என்னால் கடாட்சம் மொத்தமாக நம் மேல் விழுந்து விட்டது. ஆனால் அது நம்மால் தாங்க முடியாது. திறக்கவே இல்லை என்னாலும் நம்மால் தாங்க முடியாது. அது பாதி திறந்தும் பாதி மூடியும் இருக்க வேண்டும். எப்படி போலே என்னால் அந்த கிங்கிணி போலே. இந்த கிங்கிணி என்னால் அது பாதி திறந்திருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த பரல் அது வெளியிலே வந்துவிட முடியாது. இதே அந்த கிங்கிணி முழுவதுமாக மூடியிருந்தால் அந்த உள்ளே இந்த பரல் செய்யக்கூடிய சத்தம் அது வெளியிலே கேட்கவே கேட்காது. அப்போ திறந்தும் இருக்க வேண்டும், மூடியும் இருக்க வேண்டும். அதுபோல தாமரை மலர்ந்தும் இருக்க வேண்டும், இன்னும் மலராமலும் இருக்க வேண்டும். அப்படி தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவும். உன்னுடைய அனுகிரகத்தை கூட நீ மொத்தமாக ஒரு சமுத்திரம் போலே நீ அனுப்பிவிட்டால் எங்களால் தாங்க முடியாது. மழை கூட எப்படி இருக்கிறது? நன்றாக மழை பெய்து விட்டால் நம்மால் தாங்க முடியவில்லை. ஆனால் மழையே பெய்யவில்லை என்றாலும் ஐயோ மழையே இல்லை என்று சொல்கிறோம். அப்போ மழை எப்படி பெய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நன்றாகவும் பெய்யக்கூடாது, அதே சமயத்திலே குறைவாகவும் பெய்யக்கூடாது. அது மிதமான அளவிலே பெய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமே. அதுபோல பகவானுடைய கடாட்சம், அவனுடைய அனுகிரகமும் நமக்கு எப்படி கிடைக்க வேண்டும் என்னால் மிதமாக மெல்ல மெல்ல நம்மால் எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு அவன் அவனுடைய அனுகிரகத்தை செய்ய வேண்டும். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே, உன்னுடைய சிவந்த கண்கள் அதிலிருந்து சிறுக சிறுக நீ எங்களை திறந்து பார்க்க வேண்டும். எம்மேல் விழியாவோ, அந்த பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்னால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். திங்கள் என்னால் சந்திரன், ஆதித்யன் என்னால் சூரியன். சூரிய சந்திரர்கள் ஒன்றாக வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது புரியலையே. சூரியன் இருந்தால் சந்திரன் இருக்காது, சந்திரன் இருந்தால் சூரியன் இருக்காது. அது எப்படி ரெண்டும் சேர்ந்து வர முடியும் என்னால் சூரியனுடைய ஒரு குணத்தையும் சொல்லி சந்திரனுடைய ஒரு குணத்தையும் சொல்கிறார்கள். சூரியன் என்னால் அவன் வெப்பத்தை கொடுக்கிறான் என்று அதை விட்டு விடுவோம். ஆனால் சூரியன் என்னால் பிரகாசத்தை கொடு குறிக்கிறது, பிரகாசமாக இருக்க வேண்டும். அதே சமயம் சந்திரனைப் போலே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். சந்திரனுக்கு அந்த சூரியன் அளவுக்கு பிரகாசம் கிடையாது, ஆனால் சந்திரன் வந்தால் அது குளிர்ச்சி. சரி, என்ன பாவம்? இதற்கு பின்னால் என்ன தெரிகிறது என்னால் எங்களுடைய அஞ்ஞானத்தை நீ போக்க வேண்டும் என்னால் சூரியன் போலே பிரகாசிக்க வேண்டும். எங்களுடைய வெப்பம், அந்த விரகதாகம் தீரும்படியாக நீ சந்திரன் போலே குளிர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். ஆக உன்னுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்னால், பகவானுடைய பார்வையே எப்படி சொல்கிறார்கள்? விரோதிகளுக்கு சூரியன் போலே வெப்பத்தோடு பார்க்கிறான், அடியவர்களை அவன் சந்திரன் போலே குளிர பார்க்கிறான் என்ன இதை பகவானுடைய சுபாவம் என்று தெரிவிக்கிறார்கள். அப்படி திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு இரண்டு கண்ணாலேயும் நீ பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது என்ன இரண்டு கண்ணால் பார்க்க வேண்டும்? பார்த்தாலே ஒருத்தர் இரண்டு கண்ணால் தான் பார்க்க போகிறார். அது என்ன இரண்டு கண்ணால் பார்க்க வேண்டும் என்னால் நீ வெளிக்கண்ணாலும் பார்க்க வேண்டும், உட்கண்ணாலும் பார்க்க வேண்டும். அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, அப்படி நீ எங்களை பார்த்தாயானால் எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாபங்கள் எல்லாம் அப்படியே தொலைந்துவிடும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எங்களுக்கு சௌக்கியம் சுகம் ஏற்படும் என்று இந்த பாசுரத்திலே எம்பெருமானுடைய அந்த கடாட்சம், அவனுடைய திருக்கண் நோக்கத்தை பிரார்த்திக்கிறார்கள். அப்படி பிரார்த்திக்கும் பொழுது தாங்கள் எப்படி வந்தோம் என்னால் அகங்காரம் தொலைந்து வந்தோம் என்று அது ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்றாக படும்படி அந்த விஷயத்தையும் தெரிவித்தார்கள் இந்த இருபத்தி இரண்டாவது பாசுரத்திலே. இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் பாண்டிய தேசங்கள், பாண்டிய நாட்டுக்குள்ளே முக்கியமான திவ்ய தேசமாக கருதப்படுகின்ற கள்ளழகர் திருக்கோயில், திருமாலிரும் சோலை என்று திவ்யதேசத்திலே அந்த திவ்யதேசத்திற்கு பெயர். ஆனால் இப்பொழுது சொன்னால் அழகர் கோயில், கள்ளழகர் கோயில் என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். இந்த திவ்யதேசத்திற்கும் இந்த பாசுரத்திற்கும் என்ன ஒற்றுமைகள் என்று பார்த்தால், இந்த பாசுரத்திலே அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் என்று ராஜாக்கள் அகங்காரம் தொலைந்து வந்து எம்பெருமானை சேவிக்கிறார்கள் என்கிற விஷயம் தெரிவிக்கப்பட்டது. இந்த திவ்யதேசத்திலேயும் பல பல மன்னர்கள், குறிப்பாக பாண்டிய மன்னர்கள் பலர் வந்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்திருக்கிறார்கள் என்று ஆழ்வார்களே தெரிவிக்கிறார்கள். கொன்னவில் கூர்வேல் கோன் நெடுமாறம் தென் கூடல் கோன் தென்னன் கொண்டாடும் தென்திருமாலிருஞ் சோலையே என்று ஆழ்வார் பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். பாண்டிய ராஜாக்கள் இன்னும் பல ராஜாக்கள் எல்லாரும் வந்து இந்த எம்பெருமானை சேவிக்கிறார்கள். அதே போல இந்த பாசுரத்திலே என்ன தெரிவித்தார்கள் கடைசியிலே என்றால், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்து. நீ வந்து எங்களை பார்த்தால், கண் திறந்து எங்களை பார்த்தால் எங்களுடைய பாபங்கள் எங்களுடைய சாபங்கள் எல்லாம் தொலைந்து விடும் என்று தெரிவிக்கிறார்கள். ஏன் இப்படி தெரிவிக்கிறார்கள் என்னால், ஒரு அடியவருடைய சாபத்தை போக்கினவர் யார் என்னால் அவர் திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் தான். அவர் சித்ரா பௌர்ணமி அன்று அழகர் கோயிலிருந்து புறப்பட்டு மதுரை மாநகருக்கு வருகிறாரே, எதற்காக வருகிறார் என்னால் அவர் வைகை ஆற்றிலே இறங்குகிறார் என்கிற மிக விசேஷமான ஒரு நிகழ்ச்சி உற்சவம் நடைபெறுகிறது. எதற்காக? அவர் மண்டூக்க மகரிஷி என்ன அந்த முனிவருக்கு மோட்சத்தை கொடுப்பதற்காகத்தானே வருகிறார். ஏதோ காரணத்தின் காரண கா ஏதோ ஒரு சாபத்தின் காரணமாக ஒரு தவளையாய் மாறிவிட்டார் அந்த ரிஷி. அவருக்கு தசாவதார கோலத்திலே வந்து காட்சி கொடுத்து அவருடைய சாபத்தை போக்கி அவருக்கு முக்தி கொடுப்பதற்காகத்தானே வருடா வருடம் வைகை ஆற்றிலே வந்து கள்ளழகர் இறங்குகிறார். அப்படி எப்படி நீ உன்னுடைய திருக்கண் நோக்கத்தினாலே அந்த மண்டூக்க மகரிஷியினுடைய சாபம் நீங்கி அவர் மோட்சத்தை அடைகிறாரோ, அதுபோல எங்களுக்கும் நீ உன்னுடைய திருக்கண் நோக்கத்தை பொழிந்து எங்களுடைய சாபத்தை போக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திப்பது மிக பொருத்தமாக இருக்கிறது என்று இதெல்லாம் காஞ்சி சுவாமியினுடைய ஒரு நிர்வாகம். ஆக இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் அழகர் கோயில் திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படுகின்ற அழகான ஒரு திவ்ய தேசம். சுந்தரபாகு என்று எம்பெருமானுக்கு பெயர். மூலவர் பரமசுவாமி என்று அவசியம் எல்லோரும் போய் சேவிக்க வேண்டும். நூபுர கங்கை என்ன அங்கே பெரிய ஒரு அருவி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த திருமாலிருஞ்சோலை மலை, அந்த மலை அடிவாரத்திலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு திவ்ய தேசம், அனைவரும் சென்று சேவிக்க வேண்டிய ஒரு திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசம் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்பதை அனுபவித்தோம். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.